Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by buymote buymoteonline app shopping, buymote e-commerce private limited. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். நம்பிக்கையோடு வாழ பழகு, நம்பிக்கைதான் வாழ்க்கை. நாம் அனைவரும் வாழ்ந்து காட்டுவோம். தெரியலைன்னா தெரியலைன்னு சொல்லு, ஏன் தெரிஞ்சா மாதிரி காட்டுற? அப்படி இருக்கிறவங்க தான் நம்மளை சுற்றி நிறைய பேர் இருக்காங்க. இப்படி தவறாக வழிகாட்டுபவர்கள் நரகத்திற்குத்தான் செல்வார்கள். அவர்களை நம்பி இன்று பல குடும்பங்கள் பாதிக்கப்பட்டு உள்ளது. நம்முடைய வாழ்க்கை நமக்கு கண்டிப்பாக வழிகாட்டும். கொஞ்சம் வைராகியத்தோடு இரு. இந்துக்கள் பாம்பை தெய்வமாக வணங்குறோம். கிறிஸ்டினு அதே பாம்பை சாத்தான்னு சொல்லுவாங்க. முஸ்லீமில் சைத்தான்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பாம்புக்கு நம்ம பேர் சைத்தான்னு தெரியாது, சாத்தான்னு தெரியாது. நாம் தான் அதுக்கு ஒரு பேரை வைக்கிறோம். ஒருத்தவங்க வணங்குறோம், ஒருத்தவங்க திட்டுறோம். ஆனால் அதுக்கு எதுவுமே தெரியாது. பல குடும்பங்களில் இந்த மொபைல் தான் பிரச்சனையாகவும் இருக்கிறது, சந்தோஷமாகவும் இருக்கிறது. திருமணம் நிச்சயதார்த்தத்திற்கு முன்பு இந்த மொபைல் ஃபோன் பயன்படுத்துவது நல்லது அல்ல. என்ன பேசினாலும் நாம் கவனமாக பேசணும். கவனம் ரொம்ப முக்கியம். இந்த செல்ஃபோன் வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் இந்த செல்ஃபோனே சாப்பிட்டுடுது. வேறு குழந்தைங்கள பார்க்கறதில்ல, புருஷனை பார்க்கறதில்ல, குடும்பத்தை பார்க்கறதில்ல. அதை விட அதிகமாக இந்த செல்ஃபோனை தான் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இந்த செல்ஃபோனு ஒவ்வொரு குடும்பத்துலேயும் வாழ்க்கையை வாழ விட மாட்டுது. இந்த பழக்கம் கெட்டது தான், ரொம்ப ரொம்ப கெட்ட பழக்கம். சாதாரணமாக சொன்னால் நம்முடைய பழக்கம் நம் வாழ்க்கையில் நம்முடைய ஒப்பீனியனை அடுத்தவர்கள் மீது திணிக்கவே கூடாது. ஒரு புக்கில் படித்தது, பன்னிரெண்டாம் லூயி அவருக்கு ரொம்ப ஆணவம். அவர் வேலைக்காரியை பார்த்து கேட்குறார், உனக்கு எப்படி அஞ்சு விரல் இருக்கலாம்? என்ன ஒரு ஆணவத்தோடு வளர்ந்துருக்கிறாங்க பாருங்கள். ஒவ்வொரு வீட்லேயும் பிள்ளைங்களுக்கு இருபத்தஞ்சி வயசு ஆனதுக்கப்புறம் பைக்கை வாங்கி கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி பைக் வாங்கி கொடுக்கவே கூடாது. எவனாவது டூ வீலருக்கு யமகா அப்படின்னு பேர் வைப்பானா? அந்த கம்பெனியை குறை சொல்லலை, பேரே ஒரு வித்தியாசமாக பயமுறுத்துதில்லை. நீ எவ்வளவு வேகமாக கூட பைக் ஓட்டு, ஆனால் நீ நினைக்கின்ற போது பைக் நிற்கணும். இல்லைன்னா நீ வேகமாக ஓட்டுறதுக்கு உனக்கு தகுதியே கிடையாது. தவறுகளை நாம் மறக்கலாம், தவறுகள் நம்மை மறப்பதில்லை. அது நம்மை வச்சு செய்யும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில்.